நான் ஊரில் இருந்தேன். சதீஷ் ஃபோன் பண்ணி இது மாதிரி ப்ரொடியூசர் வந்து ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு, நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்களும் முருகானந்தமும் வரணும் அப்படின்னாங்க. ஏங்க என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. ப்ரொடியூசர் வருவாரா? கண்டிப்பாக ப்ரொடியூசர் வராரு அப்படின்னா நாங்கள் சரி ப்ரொடியூசர் ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு வராரு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் நடிகர்கள்லாம் வந்து தான் ஆகணும். அப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் வரல அப்படின்னாங்க. ஏங்க ப்ரொடியூசர் வரல அப்படின்னா அவர் வர ம மனநிலையில் இல்லை அப்படின்றாரு. அப்புறம் கேட்டால் அவர் ரூமில் வந்து அழுதுட்டு இருக்காரு அப்படின்றாங்க. என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து இந்த மா இந்த வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் எங்கள் படத்தோட சேர்த்து ஒன்பது படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன்பது படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்க்ரீனில் வந்து இல்லை எந்த படத்துக்குமே வந்து இங்கே வந்து ஷோ வந்து கிடைக்கல. அப்படியே ஒரு சில படத்துக்கு கிடைச்சாலுமே இப்போ நீங்கள் பழைய படங்கள்லாம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அது ரிலீஸ் நானே போய் பழைய படங்கள் ரிலீஸ் ஆனால் நான் போய் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த இதில் அதுக்கு கிடைக்கிற மெயின் ஸ்க்ரீன்ஸ் கூட எங்கள் எங்கள் படத்தில் வந்து ஒரு ஷோ கிடைச்சதுன்னா கூட பரவாயில்ல. ஆனால் இங்கே வந்து ஒரு ஷோ கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இப்போ இப்போ சின்ன எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ நான் ஒரு அஞ்சு பேர் அந்த இப்போ tik tok படத்துக்கு ஒரு பத்து பேர் போகிறாங்க அப்படின்னா, பத்து பேர் போனால் அந்த தேட்டரில் தேட்டரில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க, ஏன்னா ஷோ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. என்னன்னு கேட்டால் அந்த அந்த பத்து டிக்கெட் வந்த பத்து டிக்கெட்டையும் இந்த படம் இந்த ஒரு பெரிய படம் தான் ஓடுது, இந்த படம் தான் நாங்கள் ஓட்டுவோம், நீங்கள் அந்த படத்துக்கு போங்கன்னு சொல்லி அவங்களே தேட்டரே வந்து கன்வெர்ட் பண்ணி வர்றவங்களையும் அந்த மாதிரி படத்துக்கு போக சொல்லிடுறாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ப சின்ன படங்கள் எங்களை மாதிரி படங்கள்லாம் ஒரு ஒரு முகம் தெரியாத ஆளோ இல்லை புது இயக்குநர்களோ புது டைரக்டர்களோ ஒரு புது டைரக்டரோ இல்லை புது ப்ரொடியூசரோ ஒரு படம் பண்ணும் பொழுது ஆடியன்ஸ் அப்படியே எங்கள் மேக்ஸிமம் ஸ்டார்டிங்கில் படம் பிக்கப் ஆகிற வரைக்கும் கம்மியான ஆடியன்ஸ் தான் கண்டிப்பாக தேட்டருக்கு வர முடியும். ஸோ இதுலேயும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ரிலீஸ் ஆன ஒன்பது படங்களும் கிட்டத்தட்ட இதே நிலமை தான். ஸோ ஒவ்வொரு ப்ரொடியூசரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உண்மையாக சொல்லணும்னா போஸ்ட் ஓட்டின காசு கூட வந்து கண்டிப்பாக யாருக்குமே வராது. ஸோ இந்த நிலைமை இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வர புது புது ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, ஒரு புதுமுக இயக்குனர்லாம் எப்படி நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர முடியும்? இது இது யாரையும் இங்கே இங்கே தப்போ குத்தமோ நான் வந்து சொல்ல வரல. ஆனால் இப்போ இருக்க சினிமா சூழ்நிலை வந்து அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே வந்து பெரிய பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பட்ஜெட்னா என்ன? பெரிய பட்ஜெட்னா ஒரு முப்பது கோடி ஐம்பது கோடி நூறு கோடினா அது பெரிய பெரிய பட்ஜெட். இல்லைனா ஒரு மீடியம் பட்ஜெட்னாங்க, இல்லைனா ஒரு ஸ்மால் பட்ஜெட். நான் வந்து ஒரு ஸ்மால் பட்ஜெட் நடிகர்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஸ்மால் பட்ஜெட்டே வந்து ஒரு மூணு கோடி நாலு கோடின்றாங்க. ஆனால் என்ன மாதிரி ஆட்களுக்குலாம் மூணு கோடி நாலு கோடின்றது பெரிய பட்ஜெட் தான். இப்போ ஒரு முப்பது கோடி நாற்பது கோடி பண்ணால் என்ன வால் டைம்ல என்ன லைஃப் டைம் செட்டில்மெண்ட் ஆகலாம். நான் அதில் மாதிரி அது மாதிரி நான் முப்பது படங்கள் பண்ணுவேன். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நான் மோட்டர் கூட தான் என்னோட ஃபர்ஸ்ட் movie. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு இது வரைக்கும் என்னோட ஆறு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ஒரே ஒரு புது ஒரு ஒரு நம்பிக்கையோட தான் ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டும் நான் அட்டன் பண்ணுவேன். ஆனால் இது பட எனக்கு கட கடவுள் ஏதோ I am grateful to கடவுளுக்கு நன்றி, நான் நடித்த அத்தனை படமும் ரிலீஸ் ஆகுது. என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு நன்றி, ஏன்னா படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் ஓடுதா என்ன என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்ன மாதிரி அப்கமிங்ஸ், ஏன்னா எனக்கு வந்து சினிமாவில் வந்து ஒரு பேக்ரவுண்டோ இல்லாத மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு நான் சினிமாவுக்கு நேர்மையாக இருக்கேன், என் உழைப்புக்கு உண்மையாக இருக்கேன்.
ஆனால் இதையும் மீறி நாங்கள் இந்த இதை போராடி ஜெயிச்சு ஜெயிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வயசு போயிடுது. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு புதுமுக இயக்குநர்களோ புதுமுக நடிகர்களோ எப்படி வந்து சினிமாவை நம்பி வர முடியும்? ஸோ இது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னா அது கண்டிப்பாக ப்ரெஸ் உங்களால் மட்டும்தான் முடியும். இது நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கும்ல, நீங்கள் நியாயம் எதுன்னு பா எது எது அப்படின்னு பார்த்து இது எப்படி, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள் ஏன்னா இங்கே இங்கே நடிகர்லாம் நானும் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோம். இப்போ நாங்கள் பேசினாலும் எத்தனை பேர் எத்தனை வியூ போய் சேரும் மக்கள்கிட்ட, இல்லை இது யார்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும், இது யாரை மீட் பண்ணால் சரியாகும் அப்படின்றது அது நீங்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு நடிகனை விட்டுருங்க, ஆனால் ஒரு ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு வந்து பணத்தை போட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது ப்ரொடியூசர் வந்து காலின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல விதமாக இந்த ப்ரெஸ் மீட் அமையும் அப்படின்னு தான் நான் இங்கே நான் உங்களை எல்லாத்தையும் நான் மன்றாட கே கேட்டுக்கிறேன். இதுதான் நான் சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை.
அடுத்ததாக நடிகர் முருகானந்தம்.
அண்ணா, முன்னாடி வாங்க, நீ முன்னாடி வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க பேசுங்க. நீங்க சும்மா ஜாலியா பேசுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். மெயின் கண்டென்ட் அப்புறம் சொல்றாங்க.
அந்த அந்த ரிலீஸ் பண்ணாத என்னது அந்த அந்த இடம் இது எதில் எதில் ரிலீஸ் ஆகுது?
சொல்லுங்க. இது.
என்ன பேர் என்ன? ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கு முதல்ல வணக்கம். என்ன என்ன இதுல வந்து எந்தவித பரபரப்போ அல்லது வந்து முரண்பாடான செய்திகளுக்காகவோ நான் பேசல. நான் இந்த படத்துல வந்து த்ரூ அவுட்டா ஒரு நல்ல ஒரு ஹீரோ ஃப்ரெண்டா ஒரு காமெடி ரோல் பண்ணியிருந்தேன் பண்ணியிருக்கேன். அந்த படத்துல ஏதாவது ஒரு ஒரு எக்கனாமிக்கலாவோ ரிலீஸுக்கு பிரச்சனையில ஏதோ வந்துச்சுன்னா நடிச்சதுனால அதுல எனக்கு ஒரு எனக்கும் அதுல ஒரு பங்கீடு இருக்கு. அந்த அதுக்கு அதுக்காக வரணுங்கிறது என்னுடைய கடமை அப்படிங்கிற ஒரு உள் உணர்வோட தான் ப்ரொடியூசர் மதன் சாருக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த படம் வந்து நான் வந்து தியேட்டர்ல படம் ரிலீஸ் அன்னைக்கு பார்க்க போயிருந்தேன். வழக்கமாக வந்து படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறது நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்துல என்னன்னா ஒரு இன்டர்வலுக்கு பிறகு வர்ற ஒரு ரீலே காணாம். அப்புறம் த திடீர்னு திரும்பி பார்த்துட்டு இப்போ சதீஷ் வந்திருந்தாப்புல, இவர் அதில் இப்போ ஒர்க் பண்ணியிருக்காரு. என்ன நண்பா இந்த மாதிரி ப படத்துல ஒரு ரீலே இல்லாத மாதிரி இருக்கே, இப்போ செகண்ட் ஹாஃப் பார்த்தோன்னா டக்குன்னு ஜம்ப் ஆகி வருது அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, அவர் பதட்டமாறாரு, நான் பதட்டமானேன். ரெண்டு பேரும் போய் அப்புறம் கிளம்பி போனாரு. போயிட்டு கேட்கறதுக்காக எப்படி வராமல் போச்சுன்னு போனாரு. அந்த இஷ்யூக்காக தான் ஒரு படம் வந்து இப்போ படம் பார்த்துட்டு மக்களாகிய மக்கள் வந்து மக்கள் திருப்பி மகேசன் திருப்பு, அதை தாண்டி நீங்க இருக்கீங்க, ஊடகம் இருக்கு, நல்லா இருந்தா நல்லா இல்லைம்பீங்க, நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு திட்டுவீங்க. உங்களுக்கு தட்டி கொடுக்கவும் உரிமை இருக்கு, தட்டி கேட்கவும் உரிமை இருக்கு. ஆனா படமே சரியா அதுல ஓடாம இருந்தா எப்படி அதை நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியும்? அந்த ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு காரணத்துக்காக அந்த இடம் மிஸ் ஆனிச்சே, எப்படி மிஸ் ஆச்சுன்னு ஒரு ஒரு மனசு கஷ்டப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். அதை தான் வந்து இங்க சொல்ல வந்திருக்கேன். இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ வரும்போது ஒரு நல்ல படம் கூட சுமாரான படம் ஆயிரும், சுமாரான படம் ரொம்ப சுமாரான படம் ஆயிரும். அந்த மாதிரி டெக்னிக்கல் இஷ்யூ வரக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய இது. மற்றபடி படம் நல்லா இருக்கு. இதுக்கப்புறமா இதை இந்த டெக்னிக்கல் இஷ்யூ சரி பண்ணிட்டு இந்த படம் வந்துச்சுன்னா கண்டிப்பா தேட்டர்ல வந்து பாருங்க. இந்த படம் கொஞ்சம் பார்க்க என்டர்டைன்மெண்டான ஒரு ஜனரஞ்சகமான படம். நன்றி நண்பா, நன்றி.
இந்த படத்தோட எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் சதீஷ் பிரபு.
இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டை வந்து அவசர அவசரமாக ரெடி பண்ணது விஜயமுரளி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படம் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டே ஷோ ஓடிச்சு. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தவங்க ரெண்டு மூணு பேர் எனக்கு கால் பண்ணி நிறையா சீன்ஸ் உள்ளே இல்லையே, படத்தில் வந்து பாட்டை காணுமேன்னு சொல்லி கேட்டாங்க. நான் நினச்சேன் சரி சென்சார்ஸில் தான் கொஞ்சம் பாட்டில் வந்து கொஞ்சம் ட்ரிம்மெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம் படத்தை. ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு நான் வந்து தேவிகர்மா தேட்டரில் போய் செகண்ட் ஷோ அண்ணன் கூட தான் பார்க்க போயிருந்தேன். சரி படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது இன்ட்ரோ பிளாக் வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு படம். இன்ட்ரோ பிளாக் மேலே ஃபோர்த் ரீலே படத்தில் வரல. அது காரணம் வந்து டிஎஸ்ஆர் ஃபிலிம் பிரைவேட் லிமிடெட் இவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து என்ன சொல்றது கியூப் மாதிரி இவங்க ஒரு கம்பெனி. ஸோ இவங்க வந்து கண்டென்ட் இதுல இருந்தா இவங்க கொடுக்கணும். இவங்க கொடுத்த கண்டென்ட் தான் ப்ரொஜெக்ஷனில் வந்து தேட்டரில் ப்ளே ஆகும். இவங்க கொடுத்த அந்த கண்டென்ட்ல வந்து ஃபோர்த் ரீல் இல்லை. நான் போயிட்டு அன்னைக்கு நைட்டு நானே எடிட்டர் எல்லாருமே உட்காந்து போயிட்டு அன்னைக்கு நைட்டு போய் நாங்கள் போய் கேட்குறோம். அவங்க ரொம்ப அசால்ட்டாக டெக்னிக் இஷ்யூன்றாங்க. அந்த ஃபர்ஸ்ட் நாள் ரிவ்யூனால உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளர் நீங்கள் எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் நாள் ரிவ்யூ பார்த்துட்டு தான் இந்த படம் எப்படி இருக்கு என்ன அதுன்னு சொல்லிட்டு வெளில சொல்லுவீங்க. அதை பார்த்தா மக்களும் சரி இன்னைக்கு இருக்க தேட்டர்ஸும் வந்து அதை பார்த்து தான் படத்தை எடுத்து இன்க்ரீஸ் பண்றாங்களே. அந்த ஃபர்ஸ்ட் ரிவ்யூ எங்களுக்கு ரொம்ப தப்பான ரிவ்யூவா போயிருக்கு. நீங்க எல்லாம் யூடியூப்ல செக் பண்ணி பாருங்க. எல்லாரும் சொன்னதுன்னா படத்துல வந்து நாங்க கேட்ட ஆடியோல கேட்ட அந்த சாங் வந்து வரவே இல்லைன்னு சொல்றது தான். படத்துல ரெண்டு சாங் போயிடுச்சு. இருபது நிமிஷம் நாற்பது செகண்ட் ஒரு படத்துல போச்சுன்னா அந்த படத்தை யாருக்காவது புரியுமா? கண்டிப்பா யாருக்குமே புரியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து புரியாம போச்சு. அது புரியாம போனதுல எங்களுக்கு எங்க ப்ரொடியூசர் இங்க வராத காரணமே அதுதான். எவ்வளவு பெரிய ஒரு மன வருத்தமா இருக்கும். இந்த படத்தை வந்து எல்லாருமே சொல்றாங்க priyanka அருள்மோகன் நடிச்ச பழைய படம் பழைய படம்ன்றாங்க. தயவு செஞ்சு இந்த படத்தை நீங்க எல்லாம் போய் ஒரு தேட்டர்ல பாருங்க. இந்த படம் எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நெகட்டிவ் பப்ளிசிட்டி நிறைய போயிட்டு இருக்கு இதுக்கு. இது அந்த படத்துல வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, வல்கரா இருக்கு அது இதுன்றாங்க. நீங்க படத்தை பார்த்து சொல்லுங்க உங்களை வல்கரா அந்த படத்துல தோணி இருக்கான்னு மட்டும். அந்த மாதிரி ஒரு நல்ல படம் தான் இதை நாங்கள் ரெடியா பண்ணியிருக்கிறது. இந்த படம் வந்து இன்னைக்கு வந்து தேட்டர்ல வந்து ரொம்ப கம்மி தேட்டர்ல ஓடிட்டு இருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஆஹ் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பழைய படம்லாம் இன்னைக்கு நிறைய போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அது கூட்டமா கூட்டமா போயிட்டு இருக்காங்க. ஒரு புது படம் இவ்வளவு நாள் கழிச்சு கஷ்டப்பட்டு ஒரு ஒருத்தரும் நைட்டும் பகலுமா இந்த படத்தை நாங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம். அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் டேட் வரும்போது இந்த ஒரு கம்பெனி பண்ண தப்புனால மொத்த ரிவ்யூ ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள் ஷோ வந்து தப்பான ஒரு ரிவ்யூ போச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. அது எல்லாருமே உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கம்பெனி பண்ண தப்புனால நாங்கள் இன்னைக்கு வந்து பெரிய மிகப்பெரிய லாஸ்ல இருக்கோம். என் ப்ரொடியூசர் வந்து பயங்கரமான மன உடைச்சல உட்காந்துருக்காரு. அவரால் பேசக்கூட முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு புது ப்ரொடியூசரா ஒரு படம் எடுக்க வராங்க, இந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா அடுத்து அவங்க எப்படி வந்து இன்னொரு இயக்குனருக்கோ இல்லை இன்னொரு புதுமுகத்துக்கோ எப்படி வாய்ப்பு கொடுப்பாங்க, இல்லை சினிமா எடுக்கணும்னு நினைப்பாங்களா?
ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை வந்து தயவு செஞ்சு தடுக்கணும்னா இதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரி விஷயம் வேற எந்த படத்துக்கும் நடக்கக்கூடாது. ரொம்ப அலட்சியமா பதில் சொன்னாங்க, டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம். ரிலீஸ் செலவு மட்டுமே ஐம்பது லட்ச ரூபாயில இருந்து அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இப்போ எந்த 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 மூஞ்ச வச்சு நான் ப்ரொடியூசரை பாக்குறது? ஏன்னா ரிலீஸ்க்கு எல்லாமே பிளான் பண்ணது நான் தான். இப்போ இது தப்பானது கூட என்ன தான் பிளேம் பண்றாங்க. ஆஸ் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அங்க போய் கேள்வி கேட்க போனா ரொம்ப அசால்ட்டா பதில் சொல்லிட்டு போறாங்க, டெக்னிக்கல் இஷ்யூன்ட்டு. அது என் படத்துக்கு மட்டும் தான் நடக்குமா? என் கூட ரிலீஸ் ஆனது நிறைய படம் இருக்கு அங்க. ஓட முடியாது ஒளிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு படம் இருக்கு. வேற எந்த படத்துக்கும் அந்த பிரச்சனை வரல. எதுக்கு இந்த பிரச்சனை? அதுவும் பிரியங்கா போர்ஷன் மட்டும் தனியா எதுக்கு எடுக்கணும்? அப்ப ஏதாவது பிரச்சனை வேற யாராவது பண்றாங்களா? இதை இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரிலீஸ் பண்ண போறதுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியும். அந்த படத்தை முடிச்சிட்டு ரிலீஸ் பண்ண டிஸ்ட்ரிபியூஷன்ல இருந்து எவ்வளவு ட்ரை பண்ணாலும் யாருமே வர ஓன் ரிலீஸ் பண்றோம் பணத்தை செலவு பண்ணி. கடைசியில சிம்பிளா ஒரு டெக்னிக் இஷ்யூன்னு சொல்லிட்டு இதை முடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மூன்றரை கோடி ரூபா வேணா வந்து மத்தவங்களுக்கு வேணா சின்ன சின்ன ஒரு அமௌண்ட்டா இருக்கலாம். ஒரு மூன்றரை கோடின்றது எவ்வளவு பெரிய அமௌண்ட் எனக்கு தெரியும். ராஜா சொன்ன மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு படத்தை பண்ணிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ஏங்கிட்டு இருந்தோம் நாங்கெல்லாம். நான் டைரக்டர் பவித்ரன் சாரோட கோ டைரக்டர். நான் நான் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா சினிமால இருக்கேன். மாட்டுத்தாவணி என்னோட ஃபர்ஸ்ட் படம். இது என்னோட லாஸ்ட் படமாயிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு. தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஏதாவது கொஞ்சம் குரல் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த படத்தை திருப்பி எங்களால் ரீ ரிலீஸோ இல்லை தேட்டரில் மக்களை வெளில கொண்டு வரதுக்கோ இது ஒரு உதாரணமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் காலியாகி போயிடுறாங்க. இப்போ ரிலீஸ் ஆகும்போது இந்த ஒன்பது படத்துல வந்து எத்தனை படம் ஜெயிச்சிருக்குன்னு தெரியாது, பட் எத்தனை பேர்கிட்ட காசு இருக்குன்னு தெரியாது. பட் எங்க படத்துக்கு ஏதாவது நான் முயற்சி எடுத்தாகணும்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னேன் நான், இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணே, ரொம்ப கஷ்டமா இருக்கணும், ஏதாவது பண்ணி ஆகணும்னு. இமீடியட்டா நான் ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்றேன், நீங்க பேசுங்க. ப்ரெஸ் மூலியமா மட்டும்தான் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். புருஷோத்தமன் கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோடனே நீங்க ஒன்றும் பண்ணாதீங்க, நம்மகிட்ட ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டாங்க. என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு. காசி தேட்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து ஷோ ஒன்னு வந்து வெறும் ஒன் ஒன்றரை ஹவர்ல படம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு ரெக்கார்ட் இருக்கு. காசி தேட்டர்ல பன்னெண்டு பத்துக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சிருக்கு. பத்தரை மணி ஆரம்பிச்ச ஷோ பன்னெண்டு பத்துக்கெல்லாம் முடிஞ்சிருக்கு. அன்னைக்கு நைட்டு நான் போயிட்டு அவங்ககிட்ட சொல்லி நானும் எடிட்டர்லாம் நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை, அங்க எங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம். அலைஞ்சு அசால்ட்டா சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் எங்க நான் அதாவது எங்க சைட்ல தப்பு இருந்தா சரி கண்டென்ட்டை கொடுங்க நான் போஸ்ட் பண்ணலாம் சொல்லலாம். அவங்ககிட்ட கொடுத்த கண்டென்ட் திருப்பி அவங்க போஸ்ட் பண்ணி அவங்க திருப்பி வந்து எங்களுக்கு வந்து மறுநாள் ஷோல வந்து ஃபுல்லா இருக்கு. இப்போ மறுநாள் ஷோ நான் போனேன், மறுநாள் ஷோ நான் போய் பார்த்துட்டு ஃபுல்லா இருந்ததும் சரி எப்படியா பிக்கப் ஆயிடும்னு நினைச்சா அதுக்கப்புறம் தேட்டருக்காரங்க யாரும் படம் வாங்குறதுக்கு தப்ப ரெடியா இல்லை. அவங்க தேட்டருக்காரங்க என்ன சொல்றாங்க, ரிவ்யூ தப்பா இருக்குப்பா, எப்படிப்பா படத்தை வாங்குறது, படத்துல ரெண்டு சாங்கே இல்லையேப்பா, பிரியங்கா போர்ஷனே படத்துல இல்லையேப்பான்றாங்க. இப்ப போய் படத்தை பார்க்க சொல்றோம். நான் அன்னைக்கு வந்து பிகன் ஷூட்டை கூப்பிட்டு அன்னைக்கு பிகன் ஷூட்ல நான் பேட்டி கொடுக்குறேன், சொல்றேன் அவங்க கிட்ட. இமீடியட்டா கூப்பிட்டோன்னே வந்தாங்க அவங்க. சொல்றேன் அவங்க கிட்ட இந்த மாதிரி வந்து போர்ஷன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், தயவு செஞ்சு இப்போ வந்து பார்த்துட்டு ரிவ்யூ கொடுங்கன்றேன். ஆனா அதுக்குள்ள படத்துல போறதுக்கே ஆள் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி கொடுத்த ரிவ்யூ வந்து ரொம்ப தப்பான ஒரு ரிவ்யூ போயிட்டு இன்னைக்கு இப்ப மக்கள் வர மாட்டாங்க உள்ள.
தயவு செஞ்சு உங்க எல்லாரும் கையெடுத்து நான் கும்பிட்டுக்கிறேன். இந்த படத்துக்கு மக்களை எப்படியா உள்ள கொண்டு வாங்க ப்ளீஸ். அது மட்டும் தான் நான் கேட்டுக்கிறது. நன்றி. என்ன பேசுவார்?
அடுத்ததாக வக்கீல் புருஷோத்தமன் அவர்கள்.
ஆ பேசுறேன், சவுண்டா பேசுறேன்.
இல்லை, இங்க வந்துருங்க, இங்க சதீஷ்
இங்க வந்துடும்.
ஊடக நண்பர்களுக்கு முதல் வணக்கம். இந்த டிஎஸ்ஆர் நிறுவனம், அதாவது இவங்க கியூப் மாதிரி கண்டென்ட்டை வந்து தேட்டருக்கு கொடுக்குற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் இப்போ சிறிய படங்களா இருக்கட்டும் பெரிய படங்களா இருக்கட்டும் இது போன்ற நிறுவனங்க கிட்ட கொடுத்து தான் தேட்டருக்கு அந்த படத்தை கொண்டு வராங்க. இவங்க பேர்ல இருக்க நம்பிக்கையில தான் நம்ம வந்து ட்ரஸ்ட்ல நம்ம படத்தை கொடுக்குறோம், அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான். இந்த சிறிய ப இந்த படத்துல என்ன ஆயிருக்குன்னா, tik tok ல இவங்களுடைய இருபது நிமிஷம் நாற்பது செகண்ட் செகண்ட் ஹாஃப்ல வர முக்கியமான போர்ஷனே அதுல கட் ஆயிருக்கு. ஒரு படத்துக்கு என்ன முக்கியம் அப்படின்னு சொன்னா, இந்த படத்துல முக்கியமான விஷயங்கள் வந்து ஃபிளாஷ்பேக். அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கிற கதையை என்ன நடந்ததுன்றத ஃபிளாஷ்பேக்ல தான் தெரியுன்றதுக்காக செகண்ட் ஹாஃப்ல தான் அந்த ஃபிளாஷ்பேக் வருது. அந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷனே கட் ஆயிருக்கு. அப்படின்னும் போது அந்த படம் என்ன சாராம்சத்துல இருக்கு, அதுல என்ன கதை அம்சம் இருக்குன்றதே மக்களுக்கு புரியாம போயிருச்சு. இதுக்கு முதல்ல காரணமா இருந்த அந்த டிஎஸ்ஆர் நிறுவனம் தான் இதுக்கு முழு பொறுப்பு இருக்கணும். இந்த காலத்துல சினிமா தேட்டருக்கு வந்து படம் பார்க்குற மக்கள் ரொம்ப ரொம்ப குறைய குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஓடிடி பிளாட்ஃபார்ம் டிவியில வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அதுவும் இல்லாம சில மீடியாக்கள் வந்து படம் ரிலீஸ் ஆன ஆஃப் அன் ஹவர்லேயே ரிவ்யூ கொடுத்துட்றான். அதுல ஃபேக் ரிவ்யூ நிறைய வந்துருது. மக்கள் எதை பார்த்து எப்படி குழம்பி கிளம்பி அவன் தேட்டருக்கு வந்து படம் பார்த்து அந்த படம் வெற்றி பெற்று அதனால அந்த ப்ரொடியூசர், டைரக்டர், ஹீரோஸ் எல்லாம் அடுத்த படத்துக்கு கொண்டு போகணுன்றதே பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் இருக்கு. இந்த நாங்க எதுக்கு இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சிருந்தோம் அப்படின்னா, இன்னைக்கு முழுமையா ஒரு ப்ரொடியூசர், அதை தாண்டி உழைச்ச director, co producers, assistant directors பல கனவுகளோட வந்து சினிமா எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற வந்த ஒரு தொழிலை வந்து மொத்தமாவே முடங்கின மாதிரி இருக்கு. தமிழ் சினிமாலேயே இதுவரையிலும் நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா அது இந்த ஒரு இஷ்யூ தான். இதுவரையிலும் நீங்க பார்த்திருப்பீங்க, படத்துல நிறைய காமெடியில வடிவேல்ல பார்த்திருப்பீங்க, கிணத்தை காணோம் அதுக்கு சொல்லி அப்படி போயிருக்கும். ஆனா படத்துல கதையே காணோன்னும் போது எந்த படம் நல்லா இருக்கும் நீங்களே சொல்லுங்க. அதனால வழக்கறிஞர்ன்ற முறையில அவங்களுக்கு வந்து அதுவும் இது நாங்க லீகலா கொண்டு போகணுன்றதுக்கு முன்னாடி முதல்ல சதீஷ் பிரபு சார் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்களோட பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எளிதா சொல்றாங்க, டெக்னிக்கல் இஷ்யூ. அந்த டெக்னிக்கல் இஷ்யூன்றது அவங்களுக்கு ஒரு நாள் அந்த தேட்டர்ல வர காசு அதோட முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த டெக்னிக்கல் இஷ்யூனால அந்த படத்தோட உயிரே போச்சு. இப்படி போச்சுன்னா அந்த படம் ஹிட் ஆகுமா இல்லை மக்கள் வந்து பார்ப்பாங்களா? நான் இப்போ ரிவ்யூ பார்த்துருந்தேன். முதல் ரெண்டாவது நாள் பார்த்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்கு. priyanka மோகன் நடிச்சிருந்த இதுவரை நடிக்க நடிக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த படத்துல நடிச்சதுனால நிறைய யங்ஸ்டர்ஸ் ரெண்டாவது நாளா வந்து படம் பார்த்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சில தேட்டர்ல கியூப் ரிலீஸ் பண்ண தேட்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முழு படமும் வந்திருக்கு. அந்த ரிவ்யூவை பாருங்க, இதுவரையிலும் priyanka மோகன் நடிக்காத ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை ஒரு அந்த ரிவ்யூலயே சொல்றாங்க. ஆனா தேவி கருமாரி போன்ற தேட்டர்கள்ல முதல் நாள் ரிலீஸ் ஆன ரிவ்யூஸ்ல பாத்தீங்கன்னா, அதாவது டிஎஸ்ஆர் நிறுவனம் கண்டென்ட் கொடுத்த தேட்டர்ல பார்த்துருந்தீங்கன்னா அதுல தப்பான ரிவ்யூ வருது. மக்கள் என்ன சொல்றேன்னா கதையே புரியல, என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஒரு டேரக்டருக்கு தெரியும் ஒரு படத்தை எப்படி கொண்டு வரணும், அந்த படத்தை எப்படி போய் கொண்டு சேர்த்து மக்கள் கிட்ட கொண்டு வரணுன்றது. அது மொத்தமே தடைப்பட்டிருக்கு. அதுக்கு முழு பொறுப்பேற்க இருக்க வேண்டிய ஒரு காரணம் என்னன்னா, காரணகர்த்தாவா இருக்க வேண்டியது அந்த டிஎஸ்ஆர் நிறுவனம் தான். அவங்களுக்கு லீகலா அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து தகுந்த ரெஸ்பான்ஸ் வரல, அலட்சியமான பதில். ஒரு ப்ரொடியூசரை வந்து எப்படி மனசை நோக்கடிக்கணுமோ, எப்படி அடுத்து சினிமா துறையிலே வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய விஷயத்த புகுத்துற லெவலுக்கு இந்த பதில் இருந்திருக்கு. அதனால அவங்களுக்கு ஒரு சட்டப்பூர்வமா ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. பதினஞ்சு நாளுக்குள்ள அவங்களுக்கு அதுக்கான ஒரு தீர்வை கொடுக்கணும். ஒன்று ரீலி ரீ ரிலீஸ் பண்றதுக்கு நீங்க உங்களை போல மீடியா நண்பர்கள் வந்து அதை ப்ரொமோட் பண்ணி கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் நல்லபடியா நல்லதா இருக்கும். பதினஞ்சு நாளுக்குள்ள அவங்க எங்களுக்கு ரிப்ளை கொடுக்கல அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்தை நாடி இதுக்கான ஒரு தீர்வை கண்டிப்பா நாங்க பெற்று பெற்றிருப்போம். நன்றிங்க
நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
சார். இருபது நிமிஷம் நாற்பது செகண்ட் சார், நாற்பத்தி நாலு செகண்ட் சார்.
Two hours sir, two hours two hours டியூரேஷன்ல வந்து இருபது நிமிஷம் நாற்பத்தி நாலு செகண்ட் போயிடுச்சுன்னா நீங்களே பாருங்க, நீங்க எந்த படம் பார்த்தாலும் உங்க படத்தோட கதை புரியாது.
Twenty one twenty. சரி சார், நீங்க சரி சார்.
அதான் sir two hours movie sir. Two hours மூவில பாத்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் வந்து இருபது நிமிஷம் நாற்பது செகண்ட் வந்து காணும். அதாவது நம்ம டேர்ம்ஸ்ல சொல்ல போனா first reel, second reel, third reel, fourth reel, fifth reel, sixth reel. அதில் அந்த ஃபோர்த் ரீல் வந்து டோட்டலாகவே காணாம போயிடுச்சு சார் அங்கிருந்து. ஸோ அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய இஷ்யூ சார்.
அது பிரியங்கா மோகனோட போர்ஷன் இருக்கும்.
மெயினான பிரியங்கா மோகனோட போர்ஷன் அதுல ரெண்டு சாங் சார். அந்த போர்ஷன்ல ரெண்டு சாங், ரெண்டு ஹீரோனோட சாங்குமே அங்கதான் இருக்கு. அந்த சாங் நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா தெரியும், ட்ரெண்ட் மியூசிக்ல அந்த சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு அந்த சாங்கு. மியூசிக் டைரக்டர் சார்
முன்னாடி முன்னாடி யாரோ இருக்காங்கன்ற மாதிரி கேள்வி கேட்டீங்க. யாரு மேல நீங்க சொல்றீங்க?
பயமா தான் சார் இருக்கு. யாருன்னு சொல்லிட்டு என்னால வந்து இங்க பாயிண்ட் அவுட் பண்ண முடியல சார். பட் நான் சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த படம்லாம் ரிலீஸே ஆகக்கூடாதுன்னு சில பேர் நினைக்கிறாங்கன்றது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. ஸோ அது யார் நினைக்கிறாங்கன்றது யார் மேலேயும் எனக்கு தெரியாம நான் யார் மேலேயும் குற்றம் சாட்ட விரும்பல. பட் இந்த இஷ்யூ எங்க படத்துக்கு மட்டும் ஏன் நடக்கணும்? அதுவும் மெயினா பிரியங்கா போர்ஷன் மட்டும் ஏன் தூக்கப்படணும்? அதுதான் சார் என்னோட கேள்வி.
சரி, ரிலீஸ் கொடுத்தீங்களா சார்? அவங்க கிட்ட கேட்டீங்களா, அவங்க என்ன சொல்றாங்க, என்ன ரீசன்
டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்றாங்க சார். சிம்பிளா டெக்னிக்கல் இஷ்யூன்றாங்க சார்.
அது எப்படி டெக்னிக் எப்படி
அதாவது வந்து நாங்க வந்து ரெண்டு ஆர்டிஸ்ட்ல கொடுத்துருக்கோம் சார் கண்டென்ட். மூ நாலு ரீல் இதுலயும் ரெண்டு ரீல் இதுலயும் சொல்லிட்டு ரெண்டு ஆர்டிஸ்ட்ல கொடுத்துருக்கோம் சார். அவங்க காப்பி பண்ணி மாஸ்டரிங் பண்ணுவாங்க சார். அதை மாஸ்டரிங் பண்ணும்போது அந்த ஒரு ரீலை வந்து மிஸ் பண்ணி மாஸ்டரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அது எங்க தப்பு இல்லைல்ல சார், அந்த கம்பெனி தான் சார் அதுக்கு உண்டான பதில் சொல்லணும்.
இல்ல சார், நீங்க பார்க்க அது நீங்க எப்படி
ஃபைனல் அவுட்
நீங்க பாத்துருக்கணும்ல.
ஆமா சார், படத்தை பார்த்தோம் நாங்க. எல்லாம் கண்டென்ட் ரெடி பண்ணி தான் சார் கொடுப்போம் நாங்க எல்லார்கிட்டயும்.
இல்ல இல்ல, மாஸ்டர் மாஸ்டர் பண்ணாங்கன்னு சொல்றீங்கல்ல,
கியூப்ல இல்ல மாஸ்டர் பண்ணோடனே அவங்க படத்தை காட்டல சார். அவங்க அவங்க ரிலீஸ் தான் எடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க.
S D C
உங்க அப்ரூவல்
ஆ
நீங்க
இல்லாம எப்படி படத்தை ரிலீஸ்
S D C से आया
உங்க உங்க
பண்ணாங்க?
ना, फोन आया कि बोले नहीं करेगा, नहीं देखेगा तो भी चलेगा, एस डी सी
ஆ
இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக தேட்டரில் தான் வரும்னு சொல்லுங்க.
सब सेपरेशन करना है।
ஸ்ட்ரைட்டா தேட்டர்ல தான் சார் போச்சு. எஸ்டிசின்னு இருக்காங்க சார் ஒரு கம்பெனி நடுவுல.
அது நீங்க பார்க்க வேண்டிய உங்க கடமை இல்ல அது.
ஆமா சார், எங்க கடமை தான் சார். அது பா- அது பார்த்து எடிட்டட் சைட்ல இருந்து அது பார்த்துருக்காங்க. அங்க நாங்க கண்டென்ட் கொடுத்தோன்னே எங்க கண்டென்ட் தான் சார் ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க.
ஆ, அங்கேயே கண்டுபிடிச்சிருக்கலாம்.
நாங்க கொடுத்த கண்டென்ட்டை முதல்ல போட்டு காட்டுவாங்க அவங்க. இதான் நீங்க கொடுத்த கண்டென்ட் நான் சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. அந்த கன்ஃபர்மேஷன் பண்ண போறோம் அவங்க மாஸ்டரிங் போயிடுவாங்க. ஸோ மாஸ்டரிங் பண்ணது வந்து கியூப்ல தான் சார் பார்க்க முடியும்.
ஓ, நீங்க செக் பண்ணல ஃபைனல் காப்பி, அப்ப அவங்க மேல தப்பு சொல்றீங்களே.
नहीं नहीं नहीं, आके देख।
டூரேஷன் இருக்கணும்ல சார். ஃபைனல் காப்பில ஆர்ஓ ஃபைல டூரேஷன் இருக்கும். படத்தோட டூரேஷன் வந்து இவ்வளவு மணில இருந்து இவ்வளவு மணி நேரம் சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
கொடுத்து நீங்க அதை சைன் பண்ணணும். ஸோ அந்த சைனிங் ஆஃப் காப்பி
அப்போதான் கரெக்டாக இருந்துச்சு.
அதெல்லாம் கரெக்டா தான் சார் இருந்துச்சு. அப்பெல்லாம் கரெக்டா தான் சார் இருந்துச்சு. அப்
அப்படி இருக்கும்போது எப்படி மிஸ் ஆகும்?
எப்படி மிஸ் ஆகும்?
அதுதான் சார் தெரியல எனக்கு.
இல்லை, ஒரே வார்த்தை சொல்லுங்க, தேட்டரில் தேட்டரில் தான் மிஸ் ஆச்சுன்னு சொல்லுங்க.
அததான் சார் நானும் அவங்க கிட்ட கேட்டேன்.
தெளிவாக தேட்டரில் பார்க்கும்போது
ஆமா, தேட்டருக்கு அவங்க கொடுத்தாங்களா சார் ஃபுட்டேஜ்?
சரி, என்னைக்கு
அதை தான் மிஸ்.
அவங்க தேட்டருக்கு அமிச்சாங்களா சார் ஃபுட்டேஜ்?
சரி என்னைக்கு அந்த படத்தை பார்த்தீங்க? அது கட்டாயம் என்னைக்கு பார்த்தீங்க? ரிலீஸ் அன்னைக்கே பார்த்தீங்களா?
ரிலீஸ் அன்னைக்கே சார்.
சரி, ரிலீஸ் அன்னைக்கு பார்த்தீங்க, அந்த சீன் இல்லை, பாதி இருபது நிமிஷம் இல்லை.
ஆமா ஆமா
ஒரு பெரிய சேனலை கூப்பிட்டு எடுத்தீங்கல்ல, கொடுத்தீங்கல்ல, அந்த சேனல் எங்க இங்க வந்திருக்கா?
ஆமா ஆமா. பிகன் ஷூட்டா சார்?
உங்களுக்கு நீங்க தான் கூப்பிட்டுருக்கீங்க, அந்த சேனல் பேர் எனக்கு தேவையில்லை.
இல்ல சார், நான் ஆ
நீங்க கூப்பிட்டு அதுதானே கொடுத்தீங்க பைட்டு. இப்போ இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு சேனல் வந்திருக்கு, அன்னைக்கே அந்த சேனலை கூப்பிடல இவ்வளவு பேரை.
பைட் நான் அங்க கூடல. இரு இரு இரு, நான் ரிவ்யூக்கு வந்திருந்தாங்க அன்னைக்கு காசில.
அன்னைக்கே படத்தை நிறுத்தி இருக்கலாம்ல.
இல்ல சார், ரிவ்யூ படத்தை எப்படி சார் நிறுத்த முடியும்
படத்தை இருபது நிமிஷம் இல்லைன்றீங்களா? அதுக்கப்புறம் படமே அது எங்க வழக்கு போட்டிருக்கலாம் இல்லைங்க அது மேல.
சார்? சார் மத்த கியூப்ல எல்லாம் போயிட்டு தான் சார் இருக்கு. அதுதான் சார். சார் டேட்டை நீங்க கொஞ்சம் பாருங்க சார், என்னைக்கு இருபத்தி ஒன்பது டேட்டை பாருங்க, முப்பாம் தேதி பாருங்க.
படத்தை ஸ்டாப் பண்ணிட்டு நாயகன் ஃபர்ஸ்ட் நாயகன் ஃபர்ஸ்ட் ஓடல, ரீ ரிலீஸ் பண்றது தான் ஹிட் ஆச்சு.
சரிங்க சார். ஆ
அதே மாதிரி நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு அதை சேர்த்துட்டு அவன் மேல வழக்கு போட்டு ரிலீஸ் பண்ணிருக்கலாமே பொறுமையா.
சார், தேட்டரே கொடுக்கல சார். அதுக்கப்புறம் தான் ஸ்டாப் பண்ணி தான் சார் வச்சிருக்கோம். நீங்க பாருங்களேன், நீங்க கொடுத்த தேட்டருக்கு மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு படம்
சரி சார், மூன்றரை கோடி மூன்றரை கோடி போட்டு படம் எடுத்தேன்னு சொல்றீங்க.
பணம் இவ்வளவு போட்டுக்கிறேன்றீங்க,
சார். கியூப்ல கரெக்டா போயிருக்கு சார், கியூப்ல கரெக்டா போயிருக்கு. எஸ்ஐடி எஸ்டிசில வந்து கரெக்டா போயிருக்கு. மத்த யூஎஃப்ஓல கரெக்டா போயிருக்கு. இந்த ஒண்ணுல மட்டும் தான் சார் அந்த பிரச்சனை.
இது பிரியா மோகன் பண்ணிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் அப்படிலாம் சொல்ல வரல சார்.
இல்ல, பிரியா மோகன் தான் இப்ப லைட்டா பேச்சுவார்த்தையில அப்படிதான் வருது.
அவங்க சீக்வன்ஸ் தான் சார் இல்ல.
வழக்கறிஞர் அதான் சொல்றாரு, பிரியா மோகன் சைடு தான் அவங்க ஏதோ இது பண்ற மாதிரி.
என்னண்டு
இல்லைங்க சார், பிரியா மோகன் வந்து
நான் வந்து அதான் சொல்றேன், யாரையுமே நான் வந்து கையை காட்ட விரும்பல சார். ஆனா படத்துல இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் போனது உண்மை சார்.
நீங்க யாருன்னு சொல்ல வரீங்க இப்போ?
நான் நான் டிஎஸ்ஆர் மேலதான் சார் நான் கிரிப்ளைன் பண்றேன், அவ்வளவுதான் சார்.
கியூப்ல தானே சொல்றீங்க. அப்ப பிரியா மோகன் மேல தவறு இல்ல,
அவங்க மேலாம் தவறுலனா சார் நான் எப்படி சார் அவங்கள சொல்ல
சார் priyanka சார் நான்
யார் மேலும் தவறு இல்ல.
முடியும்?
கூட priyanka மோகன் மேல தவறு சொல்லுங்க சார். அவங்க நடிக்காத கேரக்டர் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி நல்ல படம்ன்றதை தான் சொல்ல வந்தேனே தவிர்த்து நான் அவங்கள குற்றம் கூறி
சரி,
நான் வந்து priyanka
சொல்ல
உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன்னு இருக்கீங்கல்ல,
இல்ல சார், நீ
அவங்களுக்கு இல்லை சார், நான் நினைச்சது டிஎஸ்ஆர்
டிஎஸ்ஆர்
டிஎஸ்ஆருக்கு மட்டும் தான் அமைச்சிருக்கு.
நிறுவனத்துக்கு.
டிஎஸ்ஆர் தான் அனுப்பி
ஆமா,
ஆமா ஆமா,
என்ன சொல்லியிருக்காங்க?
priyanka மோகனை நான் ப்ரொமோட் பண்ணி தான் பேசியிருக்கேன்.
இப்பதான் சார் அமைச்சிருக்கு, ஒன்றும் பதில் எதுவும் வரல சார். நீ தான் சார் பண்ணிருக்கோம். ஏன்னா எல்லாம் நியூ இயர்ல எல்லாருமே வந்து ஒரு ஒரு சைட்ல இருந்தாங்க. எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு வர உங்க உங்க நீங்க வந்தது எனக்கு பெரிய விஷயமா இருக்கு
இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணீங்க, எத்தனை தேட்டர்ல இந்த மாதிரி இஷ்யூ ஆச்சு? எல்லா தேட்டர்லயும் இவங்க இவங்க எங்க பண்ணாங்க?
சார். இவங்க பண்ண எல்லா தேட்டர்லயும் சார், இவங்க கிட்டத்தட்ட வந்து என்கிட்ட இருக்கிறது வந்து இவங்களோட லிஸ்ட் வந்து ஒரு நிமிஷம் சார்,
ஏழு ஏழு
ஏழு
ஏழு தேட்டர் சார் மொத்தம் இவங்களது.
எந்தெந்த தேட்டர் சொல்ல முடியுமா?
காசி தேட்டரு, தேவி கருமாரி, இது ரெண்டும் மெயின்.
தேவி கருமாரி,
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதெல்லாம் தமிழ்நாட்டுல வெளில சார்.
தேவி
இருக்குங்களா லிஸ்ட் இருக்கா? இல்லை இல்லையே, வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்
யார் வாட்ஸ்அப்ல இருக்கு?
சொல்லுவாங்க சார். இல்லை சொல்கிறாங்க சார், சொல்கிறேன் சொல்கிறேன்.
சார், இப்ப அந்த தேட்டரை தவிர மற்றதெல்லாம் செஞ்சதெல்லாம் போயிட்டு இருக்கா?
நல்லா நல்லா வந்து
ஆமா சார்,
அதுல அப்ப அதுல எல்லாம் நல்லா ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கா?
ஹவுஸ்ஃபுல்லா போகுதுன்னு சொல்ல முடியாது சார். புது படம் சார், போக போக தான் சார் பிக்கப் ஆகும்.
ரிவ்யூ நல்லா
ரெண்டாவது என்னன்னா, இப்ப பெரிய மால்ல எல்லாம் போயிட்டு ரிவ்யூ எடுக்க மாட்டாங்க சார். ரிவ்யூ எடுக்கிறது வந்து மெயினா காசி தேட்டர் சார், அப்படி இல்லைன்னா தேவி கருமாரி சார். இங்கதான் ரிவ்யூ எடுப்பாங்க. அந்த ரெண்டு தேட்டர்ல தப்பு நடந்துச்சு சார். ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து நம்ம ஒரு படம் எப்படி நல்லா இருக்குன்னு பார்க்கணும்னா, சரி படம் நல்லா இருக்கு என்னப்பா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படிதான் போய் பார்ப்போம் நம்ம. அந்த ஃபர்ஸ்ட் ரிவ்யூ தப்பானது தான் இப்போ எனக்கு கஷ்டமா இருக்கே தவிர நான் மற்றபடி வேற யாரையும் ப்ளேம் பண்ணலாம் விரும்பல சார். நான்
நீங்க கேட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்க? அந்த டியூப்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்?
ரொம்ப சிம்பிளா எடிட்டர் போனார் அன்னைக்கு நைட்டு டிஎஸ்ஆர்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்றாங்க சார்.
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம் சார். இப்போ சார் சொல்லுங்க சார்.
என்னன்னு பண்ணிருக்கீங்க? எவ்வளவு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கீங்க?
சார் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணலீங்க. இதுக்கு என்ன இந்த மாதிரி ஆயிருக்குன்றதை லீகலாக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன்.
விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பு.
விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன். அதுக்காக வெயிட் பண்ணுறோம். அதுக்குள்ள ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும் சார்.
ஆனா படம் போயிட்டு தான் இருக்கு.
சார் இப்போ வரைக்கும் படம் ஓட்டிட்டு இருக்கு தேட்டர்ல.
சென்னையில போற சென்னையில போறது வந்து கட்டாயிருக்கு, இன்ன வரையும் கட்டாயிருக்கு.
இல்ல இல்ல மறுநாளே மாத்தியாச்சு. நானு மறுநாளே மாத்தி அதே காசி தேட்டருக்கு நான் போய் தான் சொன்னேன் உங்கள்கிட்ட. அதே காசி தேட்டருக்கு நான் போயிட்டு அங்க இது எடுக்க வந்தாங்க, ரிவ்யூ எடுக்க வந்திருந்தாங்க. அப்ப நான் அங்கேயே சொன்னேன் நான், இந்த மாதிரி நேற்று ரிலீஸ் ஆனது வந்து ஃபுட்டேஜ் வந்து கட்டா இருக்கு, இருபது நிமிஷம் படத்துல இல்ல, இன்னைக்கு வந்து அதை ஆட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம், தயவு செஞ்சு ரிவ்யூ எடுக்கிறவங்க வந்து இதை போய் பார்த்துட்டு ரிவ்யூ எடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் அப்பயே நான் அன்னைக்கே அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஸ்டார்டிங் எப்படி நீங்களே பாருங்களேன், ஓப்பனிங் போய் படம் பாக்குறீங்க, அதுல ஏதாவது தப்பு இருந்ததுன்னா வெளியில வந்து நீங்களே சொல்றீங்க, எப்பா இந்த மாதிரி தப்பு இருக்குன்ட்டு.
ஆமா சார்,
திருப்பி நான் படம் போட்டுட்டு போங்கன்னு சொன்னா எப்படி பண்ண முடியும்?
second day sir, second day sir. First day தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது சார். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து நான் அதை ஆல்டர் பண்ண தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
எப்படியாவது ரெடி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கல சார். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அவங்க பின்னாடி தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். மறுநாள் காலைல அவங்க அழகா போட்டு உள்ள அனுப்புறாங்க. மறுநாள் நான் செக் பண்ண தான் போயிருந்தேன். செக் பண்ண போகும்போது ப்ராப்பரா இருந்தது படம்
இப்ப டிஎஸ்ஆர் என்ன சார்
முன்னெல்லாம்
சார் படத்தை வந்து சார் படத்தை வந்து
பண்ணணும்? நீங்க டிஎஸ்ஆர் என்ன பண்ணணும்?
சார். அவங்க அதுக்கு கரெக்டான விளக்கம் சொல்லணும் சார்,
பிரஸ் போட்டு சார்
விளக்கம் சொல்லிட்டாங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூ சொல்லிட்டாங்க.
என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்ப இந்த இந்த
நீங்க நஷ்டஈடு கேக்குறீங்களா?
சார்
என்ன என்ன பண்ண போறோம்?
நஸ்
சார் சார் படத்தை வந்து பிரஸ் போட்டு அனுப்பிச்சீங்களா சார்?
சார் அதுதான் சார், அதுக்கு தான் அண்ணா அப்பயே சொன்னாரு, எங்களுக்கு டைம் கிடைக்கல, சென்சார் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு சார்.
ஏன் சார் பிஆர் சொல்றது கேட்க மாட்டேங்க சில பேர்? ஏன்னா அவங்க சரியான வழிமுறை சொல்றாங்க.
சரிங்க சார்.
இந்த விஷயம் நீங்க இவ்வளவு பெரிய தப்பு நடந்ததுன்னு சொல்றீங்க. இதே வந்து பிஆர்எஸ் சொல்ற விஷயத்தை நீங்க கேட்டு இருந்தீங்கன்னா நான் அதுக்கு செகண்ட் நாங்க இல்ல சார், நாங்களும் ரிவ்யூ எடுத்து கொடுத்துருப்போம்னா.
இல்ல சார், சார் இல்ல சார், நம்ம டேட் அவைலபிள் இல்லை சார், நீங்க எல்லாம் பிஸியா இருந்தீங்க சார், டைம் இல்லை சார்.
இல்லை இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்றேன். என்னன்னா டைம் கிடைக்கல. ஏன்னா யூனியன் ஆஃபீஸில் பேசி என்ன நம்ம டைம் எல்லாம் ஃபுல்லாக ஸ்லாட் போனதுனால அவர் உடனே போகணும்னு சொன்னார். நம்ம டைம் இல்லை, அதனால சரி வேணாம் விட்டுட்டோம் நாங்கள்.
நீங்க மீடியாவா இருக்கனா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் தெரியும்.
இதுதான்
அந்த டைம்ல வந்து விஜயகாந்த் சார் வந்து கரெக்டா அன்னைக்கு தான் அவரோட இஷ்யூ நடந்தது. அப்ப எல்லாம் பயங்கர பரபரப்பா எல்லா இடத்துலயும் இருந்தாங்க. எல்லாரையும் ஒண்ணு சேர்க்க முடியல எங்களால, அதான் உண்மை.
சார். இதை நான் என்ன சொல்றேன், இப்போ நான் மறுபடியும் மறுபடியும் கேள்வி, அவர் வந்து டிஎஸ்ஆருக்கு விளக்கம் கிட்ட நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. நீ அடுத்து அவங்க என்ன பதில் கொடுக்குறாங்க அதை வச்சுதான் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது மேட்டர். இதுதான் இப்போதைக்கு.
சார் எனக்கு வேற ஒண்ணும் இல்லை சார், திருப்பி படத்தை பத்தி.
இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற எல்லா படத்துக்குமே கியூப் தான் ஒரு பிரச்சனையா இருக்கு உங்க எல்லாருக்குமே சின்ன படங்களுக்கு. ஏன்னா அது காசு கட்டினா ரிலீஸ் பண்றான்றான்.
ஆமா சார்.
முன்ன அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது.
இல்ல சார்.
ஏன் ஒட்டுமொத்தமா சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்துல நீங்க ஒரு கொடுக்கலாம்ல, இயக்குனர் கிட்ட பேசிட்டு இயக்குனர் சங்கத்துல இங்கேயும் கியூப்ன்ற ஒண்ணு ஒழிச்சிங்கன்னா சின்ன படங்களுக்கு அது வழி திறந்த மாதிரி தானே இருக்கும்.
சார் என் என் ப்ரொடியூசர் புது ப்ரொடியூசர் சார், என் ப்ரொடியூசர் புது ப்ரொடியூசர்.
பாலா, கியூப் இங்க ஒழிக்க முடியாது, உலகம் ஃபுல்லா கியூப். நீங்க ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்காதீங்க.
Bala sir, Bala sir simple விஷயம் சார், நாங்க வந்து புது ப்ரொடியூசர் சார்.
உலகம் ஃபுல்லா கியூபா மாறிடுச்சு. இப்ப பிரிண்டே கிடையாது, ஒன்லி ஜெர்மன் நாட்டுல மட்டும் தான் பிரிண்ட், வேற எங்கேயுமே கிடையாது.
கவர்மெண்ட் கிட்ட கூட கோரிக்கை வைக்கலாம்ல இத இத பத்தி.
ஐ பாலா சார், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட்.
கவர்மெண்ட்டும் வந்து பண்ண முடியாது. இல்லை, உலகம் ஃபுல்லா ஒரு இதுல பிரிண்ட் இருக்கும்போது நம்ம போய் எப்படி மாத்துறது?
இது நடந்துச்சுன்னா நாங்க தான் முதல்ல சப்போர்ட் பண்ணுவோம். இது நடந்துச்சுன்னா நாங்க முதல்ல சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா புது ப்ரொடியூசர் சார், அவங்களுக்கு அவ்வளவா தெரியாது. இதெல்லாம் பழைய ப்ரொடியூசர், பெரிய பெரிய ப்ரொடியூசர் இருக்காங்கல்ல, அவங்க டிசைட் பண்ண வேண்டிய வேலை சார் அதெல்லாம்.
இப்போ என்னன்னா அவங்களோட ஆதங்கத்தை சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இதனால என்ன அவங்களுக்கு வந்து ப்ரெஸ் பண்ண முடியுமோ அதை நீங்க பண்றத இந்த பிரஸ் மீட்டோட நோக்கம். ஸோ இந்த குறுகிய கால அழைப்பேற்று இங்க வருகை தந்து பரபரப்பா கேள்வி கேட்டவங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவ்வளவுதான்.
கதாநாயகன் வராரு, ஹீரோயின் காணுமே, எதுக்குமே ஆடியன்ஸ் எதுவுமே என்ன காரணம்?
உனக்கு எல்லாமே புரியும், இருந்தாலும் அவங்கள வாயிலிருந்து தின்ற.
அதுதான் சார், அவங்க அவங்க.
இல்ல பெரிய நாயகிகளும் நடிச்சிருக்காங்களா, அவங்கள பத்தி சொல்லலாம்ல. ஏன்னா ஹீரோவே வந்து சொல்ற, ஹீரோ வந்து சொல்றாருல.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி. ஒரு குரூப் போட்டோ எடுத்துங்க.
ஒரு கேள்வி கேட்டாரு, பிஆர்ஓ சொல்ற கேட்க மாட்டேங்கிறீங்க.